ரோட்டு கடை காளான் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், முட்டைக்கோஸ் எடுத்துருக்கோம். ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம வந்து வத்தப்பொடி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி போட்டுக்கலாம். மறுபடியும் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. திருப்பி நம்ம வந்து மைதா மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மைதா மாவு போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்ம வந்து இதுக்கு கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதை நல்லா நம்ம அது முட்டைக்கோஸ் ஏற்கனவே கழுவி நம்ம வச்சுருப்போம். அதில் கொஞ்சம் தண்ணி வரும் பாருங்கள். அதனால் நல்லா ஃபஸ்ட்டு பசைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆயிடாமல், காரமும் அது மாதிரி நிறைய சேர்க்காதீங்க, கொஞ்சம் கம்மியாகவே சேருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தா போதுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு போதும். நம்ம ஆல்ரெடி நம்ம கடாயை வந்து அடுப்பில் வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், பாருங்கள், இந்த இருக்குது. ஸ்லோவாக தான் வச்சுருக்கேன் கேஸை. சூடு பண்ணியிருக்கோம் பாருங்கள். இப்போ சூடாகிட்டான்னு பார்ப்போம். இது நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா ஒன்னோட ஒன்னோட மாவு நல்லா ஒட்டணும். கொஞ்சம் உப்பு கூட கொஞ்சம் பார்த்துக்கோங்க, பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெய் சூடாகிட்டான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் சூடாகணும். இது வந்து சேப்பெல்லாம் பண்ணணும் இல்லை, சும்மா நம்ம சைஸ்க்கு எப்படி சின்ன சின்ன உருண்டையாக மட்டும் போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி மழை டயத்தில் சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. எங்கள் ஊரில் கூறாப்பாக இருக்குது, இன்னைக்கு மழை வர மாதிரி இருக்குது. இந்த டயத்தில் இதை சாப்பிட்டு பாருங்களேன், செம சூப்பராக இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. பாருங்க, நம்ம இப்படி எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சம் வேகட்டும். இன்னைக்கு நம்ம டக்குன்னு பண்ண போகிறோம் பாருங்க. நம்ம போட்டால் உடனே எடுக்கக்கூடாது, ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கணும். இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்க, நம்ம வந்து ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி எடுத்துட்டு அதை கொஞ்சம் கட் பண்ணி வச்சிடலாம். இந்த இருக்கிற நேரத்தில் நம்ம அதை கட் பண்ணி வச்சிடலாம். டக்குன்னு செஞ்சிடலாம், ரொம்ப நேரம்லாம் ஆகாது இதுக்கு.
இப்போ வந்து நம்ம வெந்திருக்கும் பாருங்க, அப்படியே மாற்றி விட்டுடலாம். திருப்பி போட்டுருங்க. இந்த நம்ம வீட்டிலே செஞ்சுட்டோன்னா எப்போ நினைக்கிறோமோ அப்போவுமே செஞ்சுக்கலாம் காலம். ஏன்னா நம்ம கடையில் போய் எங்கே சாப்பிட்டோன்னா நைட்டு தான் கிடைக்கும். அதனால நம்ம வீட்டிலே செய்ய தெரிஞ்சால் எப்போனாலும் செஞ்சு சாப்பிட்லாம். நீங்களும் இப்படி செஞ்சு பாருங்கள். இது நல்லா இப்படி பொன்னிறமாக கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா அப்படி வெந்து கையில் வர மாதிரி பாருங்கள். நம்ம வந்து அதை ரெடி பண்ணதுக்கு ஒரு பல்லாரியை எடுத்து வச்சுட்டு மடிக்கலாம். இந்த டைப்பில் பாருங்க, நல்லா பொன்னிறமாக கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்து இப்படி திருப்பி வரும்போது வரணும் பாருங்க. அந்த டயத்தில் அந்த போதும், நல்லா வறுக்கட்டும். நம்ம அந்த டயத்தில் நம்ம வெங்காயம் எடுத்துக்கலாம்.
பாருங்க, நம்ம அதை அப்படி எடுத்துடலாம். காலிஃப்ளவர் இது சாரி முட்டைக்கோஸ் வடை ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து இந்த கடாயை எடுத்துட்டு இந்த கடாயை வச்சிடலாம். நம்ம காலிஃப்ளவர் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம காலிஃப்ளவர் பொரிச்சு அந்த இது முட்டைக்கோஸ் பொரிச்சோம்ல, அந்த இதுலேயே எண்ணெயை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம வந்து வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுடலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த காளானுக்கே நம்ம வெங்காயம் தாங்க டேஸ்ட்டு.
இது வதங்குற டைப்பில் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் நம்ம எடுத்து அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். பாருங்க, நல்லா கலக்கிக்கோங்க. இது அப்படியே இங்கே வச்சுக்கலாம். அப்படி இருக்கட்டும். அப்புறம் நம்ம இதை வெங்காயம் வதக்குதோம்ல, அதுக்கு வந்துடலாம். நல்லா வதக்குங்க. வதக்கினோடனே ஒரு மிளகா சேர்த்துக்கலாம். அதில் ஒரு மிளகா சேர்த்துட்டு நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு இடிச்சு வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். பச்சை வாசம் போனோடனே நம்ம வந்து தக்காளி வந்து ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம், மையாக அரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் வத்தப்பொடி போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே அதில் போட்டுக்கோம்ல, அதெல்லாம் கம்மியாக சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி அரைச்சி வச்சிருக்கோம்ல, அந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து இப்போ நல்லா கலக்கி விட்டுருங்க. அது நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். நம்ம இதை வறுத்து வச்சிருக்கோம்ல, இதை வந்து கொஞ்சம் நல்லா உடச்சி விட்டுக்கலாம். இந்த முட்டைக்கோஸ் கலவையை வந்து லைட்டாக உடச்சி விட்டுக்கோங்க. அதுவே உங்களுக்கு மொறு மொறு மொறுன்னு வந்துடும் பாருங்க. இந்த டைத்தில் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் கரைச்சி வச்சிருக்கோம்ல, அதை ஊற்றிக்கலாம். அது கூட கொஞ்சம் கழுவி தண்ணி ஊற்றிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் ஊற்றினோடனே கொஞ்சம் கெட்டியாகும். பாருங்க, இந்த டைத்தில் நம்ம வந்து உடச்சி வச்சிருக்கோம்ல, அதை போட்டுடலாம். நல்லா கையை வச்சு பிசைஞ்சு விட்டுருங்க. கேஸை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுட்டு நம்ம வந்து அதை நல்லா கிண்டி விடலாம்.
நல்லா இப்படி மசிச்சு விட்ருங்க. அந்த நம்ம முட்டைக்கோஸ் பொரிச்சு போட்டிருக்கோம்ல, அது நல்லா ஒன்றோட ஒன்றோட மிக்ஸ் ஆகி அப்போ தாங்க டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், நல்லா ரெடி ஆகிட்டு. ஒரு 2 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் கொத்தமல்லி கட் பண்ணிட்டு வந்துடலாம். பண்ணுங்க பண்ணுங்க. இப்போ பாருங்க, காளான் நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
சாப்பிட்டுட்டு இருக்கேன். அம்மா ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. தெரிஞ்சிருமா அப்படி? அப்படியா? எனக்கு தெரியாது அதெல்லாம். ம்.
இப்போ பாருங்க, நமக்கு ரோட்டு கடை காளான் ரெடி ஆயிட்டு.
கரெக்டா.
இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா,
சரி.
இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம்.
காய் என்ன சொல்றா? ஆ, ஃபஸ்ட்டு அப்படிதான். என்ன இட்லி இருக்கும்போது என்னோட இருக்கும்.
பாருங்க, அப்படியே பவுலுக்கு மாற்றலாம்.
ம். வேறு சொல்றதுமா? நான் வந்தது தானே, இது என்ன இருக்குது? ஆ. கேட்கல கண்டிப்பாக. நான் இப்போ சாப்பிட்டு கிளம்பி போகிறேன், சாப்பிட்டு இருக்கேன்.
ம். மாப்பிள்ளை எங்கே வந்து வீட்டில் இல்லை? மாப்பிள்ளை எங்க?
இப்போ வந்து பாருங்க,
இல்லையா? இல்லையா?
இப்போ
ம். இல்லை இல்லை எல்லா வாசல் மேலே விட்டாச்சா? ஆ.
பாருங்க, நமக்கு சுட சுட காளான்ல அப்படியே வெங்காயத்தை
சரி, அப்படியா? ஒன்றுக்கு தான் விட்டுருக்கேன்.
போட்டுட்டு அப்படியே கொத்தமல்லி இலை போட்டுடலாம்.
ஆ, நீங்களும் வந்துடுவானா? சரி, ஒன்றுக்கு விட்டாச்சுல்ல? ம், சரி, ரைட்டு. அது போய் நல்லது எல்லாருமே அது அங்கதான் இல்லை. ம், எல்லா ஸ்டேட்டில். ம். அது கிடையாது.
உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக
நான் பிடிச்சாச்சுல்ல? அடுத்தால எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா உள்ளுக்குள்ள எல்லாம் அப்படியே எந்தெல்லாம் வாங்கிச்சா?
லெமன் ஜூஸ் கொஞ்சமாக சேர்த்துடுங்க. அப்புறம் என்ன, சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க.
வெரி குட். சரி.
எல்லாத்துக்கும் பிடிச்ச காளான் ரெடி ஆயிட்டு.
மாப்பிள்ளை வாங்கிருக்கு.
வாங்க சாப்பிட்லாம்.
முந்தி வாங்கிருக்கிட்டே வாங்கிப்பாங்க.
மழை நேரத்தில் இந்த காளான் வச்சு சாப்பிட்டா அப்படி இருக்கும்.
முந்தி வாங்கிப்பாங்க, அதில் வாங்கிப்பாங்க போய்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ம். மேடம் மேடம் ஷூட்டிங் முடிக்க போகிறாங்க. இது என்ன செய்ய போறாங்க?